வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் கடந்த 10ஆம் தேதி வெளியிடப்பட்டது. இதையடுத்து அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் +1 மாணவர் சேர்க்கை நடத்த கடந்த 13ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அதன்படி அரசு பள்ளிகளில் படித்த 10ஆம் வகுப்பு மாணவர்களின் தகுதி பட்டியல் மற்றும் நேர்காணலுக்கான தேதி, நேரம் அந்தந்த அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் உள்ள அறிவிப்பு பலகையில் ஒட்டப்பட்டுள்ளன. தகுதி பட்டியலை தொடர்ந்து வரும் 27ஆம் தேதி மாணவர் சேர்க்கைக்கான கலந்தாய்வு அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் நடத்தப்படுகின்றது என கல்வித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
1000 ரூபாய் கொடுத்தாலும் வேண்டாம், 5 ரூபாய் போதும். 5 வருடமாக சேமித்த 5 ரூபாய் நாணயத்தை சில்லறையாக மூட்டை கட்டி எடுத்து வந்து தபால் நிலையத்தில் சேமித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய புதுச்சேரி மாணவிக்கு பாராட்டு குவிந்து வருகிறது. புதுச்சேரி முதலியார்பேட்டையை சேர்ந்த லட்சுமி நாராயணன், லட்சுமி ஆகியோரின் இளைய மகள் ரிஷ்விதா ஸ்ரீ. இவர் தனியார் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகிறார். ரிஷ்விதா ஸ்ரீவிற்கு சிறுவயது முதல் 5 ரூபாய் நாணயம் மிகவும் பிடிக்கும் என்பதால் அவர் பள்ளி செல்லும் பொழுதும் சாக்லேட் மற்றும் தனி செலவுக்காக பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் பணம் கொடுத்தால் 5 ரூபாய் நாணயத்தை மட்டுமே வாங்கிக் கொள்வாராம். அப்படி 5 ரூபாய் நாணயத்தின் மீது ஈர்ப்பு கொண்ட ரிஷ்விதா ஸ்ரீ 1ஆம் வகுப்பு முதல் 5 ரூபாய் நாணயத்தை தனது பெற்றோர்கள் ஆசையாக வாங்கி கொடுத்த உண்டியலில் சேமிக்க தொடங்கினார். கடந்த 5 வருடமாக ரூபாய் 3000 சேமித்த அவர் இன்று புதுச்சேரி முதலியார்பேட்டை தபால் நிலையத்தில் தனது பெயரில் சிறு சேமிப்பு கணக்கு துவங்கி தொடர்ந்து சேமிக்க வேண்டும் என முடிவு செய்யப்பட்டு தனது பெற்றோர் மற்றும் சகோதரியுடன் தான் சேமித்து வைத்த உண்டியலுடன் 5 ரூபாய் வெறும் சில்லறை நாணயங்களை மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு வந்தவர் தபால் நிலைய அதிகாரிகள் தாமோதரன், துணை அதிகாரி சாருமதி ஆகியோரிடம் சேமித்த நாணயத்தை சில்லறையாக தட்டில் வைத்து வழங்கி சேமிப்பின் அவசியத்தை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இது அங்கு இருந்த தபால் நிலைய அதிகாரிகள், ஊழியர்கள் மட்டுமல்ல பொதுமக்களும் வியந்து பார்த்தனர். மேலும் சிறு வயது முதல் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தனக்கு பிடித்த 5 ரூபாய் நாணயத்தை 5 வருடமாக சேமித்து மத்திய அரசின் திட்டமான சிறு சேமிப்பு திட்டத்தில் தபால் நிலையத்தில் சேமித்து விழிப்புணர்வை ஏற்படுத்திய சிறுமியை வாடிக்கையாளர்களும் பொதுமக்களும் அதிகாரிகளும் வெகுவாக பாராட்டினார்கள். மேலும் மாணவியின் செயலை புதுச்சேரி பாஜக மாநில செயலாளர் வெற்றி செல்வம் பாராட்டி சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இளைஞர்கள் போதை பழக்கத்தில் ஈடுபடாமல் இருக்க புதுச்சேரி காவல்துறை சார்பில் மிஷன் இளமை என்ற திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி காவல்துறை சார்பில் வானரப்பேட்டையில் உள்ள தனியார் பள்ளியில் கடந்த 2 நாட்கள் கேரம் விளையாட்டுப் போட்டி நடத்தப்பட்டது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள், பெண்கள் என 121 பேர் பங்கேற்றனர். இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. சட்டம் ஒழுங்கு சீனியர் SP நாரா சைதன்யா தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் கலந்து கொண்டு கேரம் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார்.
முதல் 3 இடங்களை பிரபாகர், கலைக்குமார், சுரேந்தர் ஆகியோர் பிடித்தனர். அவர்களுக்கு பரிசு கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு எஸ்பி லட்சுமி சௌஜன்யா, தெற்கு எஸ்பி பக்தவச்சலம், வடக்கு எஸ்பி வீரவல்லவன், இன்ஸ்பெக்டர்கள் செந்தில்குமார், சத்யநாராயணா மற்றும் விளையாட்டு வீரர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டார்கள். போட்டிக்கான ஏற்பாடுகளை காவல்துறையுடன் இணைந்து தேசிய கேரம் பயிற்சியாளர் சதீஷ் செய்திருந்தார். புதுச்சேரி திருவண்டார்கோவில் பகுதியில் பன்றிகளை சாலையில் திரியவிட்டால் கடுமையான நடவடிக்கை எடுப்பதுடன் அபராதம் விதிக்கப்படும் என்று கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் எச்சரித்துள்ளார். புதுச்சேரி மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்துக்குட்பட்ட பகுதிகளில் சாலையில் பன்றிகள் சுற்றித் திரிவதால் பொதுமக்கள் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகி வந்தனர். விபத்துகளும் நடைபெற்றது. மேலும் தொற்று நோய் ஏற்படும் அபாயமும் இருந்து வந்தது. இந்த நிலையில் சாலையில் சுற்றித் திரியும் பன்றிகளை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையருக்கு புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் இன்று பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் தலைமையிலான ஊழியர்கள் திருபுவனை, திருவண்டார்கோவில், மதகடிப்பட்டு, கள்ளித்தீர்த்தால் குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலையில் சுற்றித் திரிந்த 10க்கும் மேற்பட்ட பன்றிகளை பிடித்து அப்புறப்படுத்தினர். இதுகுறித்து கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன் கூறும்பொழுது, சாலையில் சுற்றித் திரியும் பன்றிகளால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் விபத்துகள் ஏற்படுவதாகவும் புகார் வந்தது. அதன் அடிப்படையில் இன்று சாலையில் சுற்றித் திரிந்த பன்றிகளை அப்புறப்படுத்தியுள்ளோம். மேலும் பன்றி வளர்ப்பவர்கள் பன்றிகளை பட்டியில் மட்டுமே வளர்க்க வேண்டும். சாலையில் திரியவிட்டால் கடுமையான நடவடிக்கை எடுப்பதுடன் அவர்களுக்கு அபராதமும் விதிக்கப்படும் என்று எச்சரித்தார்.
நமது மண்ணாடிப்பட்டு கோவில் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் பன்றிகள் அதிகமாக வந்து சுற்றி திரிகிறதா கொஞ்சம் பொதுமக்களிடம் வந்து புகார் வந்தது. கோவில் பஞ்சாயத்துக்கு புகார் வந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காவல்துறையிலையும் வந்து இந்த மாதிரி புகார் தெரிவித்ததாக சொன்னாங்க. நம்ம பல கட்டங்களாக வந்து இந்த மாதிரி பன்றிகளை இனப்பெருக்கம் அதிகமாக இருக்கும் போதெல்லாம் நம்ம வந்து அந்த பன்றிகளோட பராமரிப்பவர்கள்ட்டையும் வளர்ப்பவர்கள்ட்டையும் நம்ம தகவல் தெரிவித்து வரோம். என்னென்னா, நீங்கள் வளர்க்குற பன்றிகளை வந்து பட்டிகளை அடைச்சி உங்களுடைய உரிமையான இடத்த மட்டும் தான் வளர்க்கணும், பன்றிகளை வெளியே சுற்றி திரிய விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பல தடவை நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அதையும் தாண்டி பன்றிகள் திரியும் போதெல்லாம் நம்ம வந்து பன்றிகளை பிடிப்பவர்களை வச்சு பாதுகாப்பவர்களை வச்சு பிடிச்சி அப்புறப்படுத்துகிற வேலையை இப்படி செஞ்சுட்டு தான் வரோம். சமீப காலமாக இந்த ஒரு 15 நாளாக வந்து இந்த மாதிரி ஒரு புகார்கள் தெரிய வந்தது. பன்றிகளை வந்து கொஞ்சம் அதிகமாக வெளியே வந்துட்டு இருக்குது, வாகன ஓட்டிகள் சிரமமாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்று நம்ம வந்து பன்றிகளை பிடிக்கிற அந்த பன்றியை பிடிக்கிறவங்களை வர வச்சு அவங்க மூலிமா இங்கே இப்போ இருக்கிற பன்றிகள்லாம் சுற்றி திரிகிற பன்றிகளெல்லாம் நம்ம பிடிக்க சொல்லி அறிவுறுத்தியிருக்கிறோம். அதன்படி இன்று வந்து பன்றிகளை பிடிச்சிட்டு இருக்காங்க.
மேலும் நான் என்ன உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னா, இது மாதிரி வந்து அப்பப்போ நாங்கள் பன்றிகளை பிடிக்கிறதும் நீங்கள் வண்டிகளை வந்து வெளியே சுற்ற விடுறதும் நடந்துக்கிட்டே இருக்குது. அதுபோல் திரும்ப திரும்ப இந்த பன்றிகளை வளர்ப்பவர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அவங்க மேலே கொம்யூன் பஞ்சாயத்து சட்டப்பிரகாரமும் காவல்துறையை கொண்டு அவங்களுக்கு நடவடிக்கை எடுக்கவும் நாங்கள் ஏற்பாடு செய்வோம். மேலும் அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும்ன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். எனவே இந்த பன்றியை வளர்க்குறவங்கள்ட்ட நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். இனிமேல் நீங்கள் வளர்க்குற பன்றிகளை நீங்கள் பாதுகாப்பாக உங்களுடைய பட்டிகளில் மட்டுமே அடைச்சி பாதுகாத்துக்கணும், வளர்த்துக்கிட்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். அதை தாண்டி வெளியே சுற்றும் பட்சத்தில் அந்த பன்றிகளை வளர்ப்பவர்கள் மேடம் சட்டப்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்ன்றது இந்த நேரத்தில்.
புதுச்சேரி பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி மேட்டுப்பாளையம் நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி 27 மற்றும் 28 ஆகிய 2 நாட்கள் நடைபெறவுள்ளது. அன்றைய தினங்களில் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மேட்டுப்பாளையம், சோனியா காந்தி நகர், வடக்கு பாரதிபுரம், மீனாட்சிபேட், VP Singh Nagar, Mangalalakshmi Nagar, Ram Nagar, Kathirkamam, நெசவாளர் குடியிருப்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் குடிநீர் விநியோகம் தடைபடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதேபோல் எம்ஜிஆர் நகர் நீர்த்தேக்க தொட்டியில் பராமரிப்பு பணி வருகின்ற 20 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் நடக்கின்றது. அன்றைய தினங்களில் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை மூலகுளம், டைமண்ட் நகர், மேரி உழவர்கரை, ஜான் குமார் நகர், தட்சிணாமூர்த்தி நகர், பாலாஜி நகர், அண்ணா வீதி, ஜெயநகர், ரெட்டியார்பாளையம், புதுநகர், வழுதாவூர் ரோடு, தெற்கு சண்முகாபுரம், ஸ்ரீனிவாசபுரம், ரங்கநகர், சிவசக்தி நகர், மோதிலால் நகர், குண்டுசாலை, உழவர்கரை, பசும்பொன் நகர் ஆகிய பகுதிகளில் குடிநீர் விநியோகம் நிறுத்தப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமியை இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதி துணை அட்மிரல் ராஜேஷ் பெண்டார்கர் இன்று முதலமைச்சர் அலுவலகத்தில் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசினார். அப்பொழுது காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் கடலில் மீன் பிடிக்கும் பொழுது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் சம்பவம் அடிக்கடி நடைபெற்று வருகின்றது. இதற்கு நிரந்தர தீர்வு காண்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், கடற்படையின் செயல்பாடுகள் மற்றும் முக்கியத்துவம் குறித்த கல்வி மற்றும் விழிப்புணர்வை புதுச்சேரியில் உள்ள பள்ளிகளில் பயிலும் மாணவ மாணவியர்களுக்கு கடற்படையின் மூலமாக கற்பிக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும், இந்திய கடற்படை தினத்தை புதுச்சேரியில் சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி இந்திய கடற்படையின் கிழக்கு கடற்படை பிரிவு தளபதியிடம் வலியுறுத்தினார். இந்த சந்திப்பின் பொழுது புதுச்சேரி தலைமை செயலர் சரத் சவுகான், தமிழக மற்றும் புதுச்சேரி கடற்படை அதிகாரி ரவிக்குமார் மற்றும் கடற்படை அதிகாரிகள் உடன் இருந்தனர். இந்திய கம்யூனிஸ்ட் புதுவை மாநில கிளை சார்பில் புதுச்சேரி முதலியார்பேட்டை சாலையில் உள்ள கட்சி அலுவலக வளாகத்தில் காரல் மார்க்சின் 206வது பிறந்த தின விழா கருத்தரங்கம் நடைபெற்றது.
கட்சியின் மாநில செயலர் சலீம் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் சேது செல்வம் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய கம்யூனிஸ்ட் முன்னாள் மக்களவை உறுப்பினர் சுப்ராயன் கலந்து கொண்டு காரல் மார்க்ஸ் திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் விஸ்வநாதன் உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். வில்லியனூர் ஆச்சாரியார் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 2024ஆம் ஆண்டிற்கான ஆண்டு விழா ஆச்சாரியா மகா உற்சவ நிகழ்வு நடைபெற்றது. ஆச்சாரிய கல்விக் குழுமத்தின் தாளாளர் முனைவர் அரவிந்தன் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தலைமை விஜய் டிவியின் கலக்கப்போவது யார் புகழ் KPY Bala, Vicky Siva ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். அப்பொழுது பேசிய பாலா, புதுச்சேரி என்றால் ஒரு வைப் இருக்கும், நல்ல வைப் என கூற அரங்கில் விசில் பறந்தது. பசங்களோட முக்கிய வேலை என்னவென்றால் காலையில் ஒரு பெண்ணை மீட் பண்ண வேண்டும், அடுத்து அந்த பெண்ணின் இன்ஸ்டாவை கண்டுபிடித்து சாட் செய்ய வேண்டும், நைட் அந்த பொண்ணு ஒரு பையனை பிளாக் செய்ய வேண்டும். இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு பொண்ணு உங்களை பிளாக் செய்தால் நீங்க கேங்ஸ்டர், ஒவ்வொரு பொண்ணும் உங்களை பிளாக் செய்தால் நீங்க தான் மான்ஸ்டர். அதனால் சந்தோஷமாக இருங்கள் என்றார். தொடர்ந்து PY Bala, Vicky Siva ஆகியோர் விஜயகாந்த், விஜய், சிம்பு ஆகிய நடிகர்களைப் போல் மிமிக்ரி செய்து காட்டினர். அரங்கில் இருந்த மாணவர்கள் கிரிக்கெட் பற்றி கேட்க டோனியை ரொம்ப பிடிக்கும், அவரது ரசிகன் நான் என பாலா குறிப்பிட்டார். விழா முடிந்ததும் ஏராளமான கல்லூரி மாணவர்கள் செல்ஃபி எடுத்து பாலாவை செல்ஃபி மழையில் நனைத்து வழியனுப்பினார்கள்.
புதுச்சேரியில் 2 நாள் நடைபெறும் மாநில அளவிலான பெத்தாங் போட்டியை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தொடங்கி வைத்தார். பெத்தாங் விளையாட்டுப் போட்டி என்பது புதுச்சேரியின் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளில் ஒன்றாகும். இது பிரெஞ்சு கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் விளையாடப்பட்டு வருகிறது. மேலும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து புதுச்சேரி வருபவர்கள் மிகவும் விரும்பி பெத்தாங் விளையாடுவார்கள். இந்த நிலையில் புதுச்சேரி இந்திரா ஸ்போர்ட்ஸ் சார்பில் மாநில அளவிலான பெத்தாங் போட்டி தொடக்க விழா தேங்காய் திட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெத்தாங் குண்டுகளை வீசி போட்டியை தொடங்கி வைத்து வீரர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். 2 நாட்கள் நடைபெறும் இப்போட்டியில் 262 அணிகள் பங்கேற்கின்றன. முதல் நாளான இன்று 100க்கும் மேற்பட்ட அணிகள் ஆர்வமாக விளையாடினர். இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை இந்திரா ஸ்போர்ட்ஸ் தலைவர் சரவணன், கேப்டன் பிரபு, பொருளாளர் தியாகராஜன் ஆகியோர் ஏற்பாடு செய்துள்ளனர். வன்னியர் இயக்கத்தின் தலைவர் குரு நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் வன்னியர் பேரியக்கத்தின் நிறுவனர் செந்தில் கவுண்டர் தலைமையில் மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. வன்னியர் சங்கத்தின் அகில இந்திய தலைவர் ஜே குரு நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் வன்னியர் பேரியக்க நிர்வாகிகள் பல்வேறு இடங்களில் அவரது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தனர். அந்த வகையில் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள வன்னியர் பேரியக்கத்தின் அலுவலகத்தின் நிறுவனர் செந்தில் கவுண்டர் தலைமையில் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் வன்னியர் பேரியக்கத்தின் மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் உள்நாடுகளிலும் வெளிநாடுகளிலும் கொட்டி கிடக்கிறது வேலைவாய்ப்பு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் 100% வேலைவாய்ப்பு உறுதி. 40,000 முதல் 1 லட்சம் வரை சம்பளம். பெற்றோர்கள் மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். எய்ம்ஸ் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கல்லூரி நிறுவனர் டாக்டர் LN AIIMS K Suresh நம்மிடம் கூறுகையில், 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்துவிட்டு என்ன படிக்கலாம் என்று யோசிக்கும் மாணவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் கல்லூரியில் சேர்க்கலாமா, ITI சேர்க்கலாமா என்றெல்லாம் பெற்றோர்கள் நினைப்பதுண்டு. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் சமையலராக மட்டும்தான் பணி செய்ய முடியும் என்ற ஒரு எண்ணம் உள்ளது. அது தவறானது. ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் பல்வேறு துறைகள் உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான படிப்புகளில் படிக்கும்போது கை நிறைய வருமானம் பெறும் வாய்ப்பு கிடைக்கிறது. ITI அல்லது பட்டம் படித்துவிட்டு வேலைக்கு சென்றால் 6,000 அல்லது 7,000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஆனால் ஒரு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முடித்துவிட்டு பணிக்கு சென்றால் குறைந்தபட்சம் 40,000 முதல் 1 லட்சம் வரை சம்பாதிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிற்கு உள்நாடு மட்டுமல்ல வெளிநாடுகளிலும் வேலைவாய்ப்பு கொட்டி கிடக்கிறது. ஆகையால் கை நிறைய சம்பாதிக்கலாம். மற்ற படிப்புகளை விட ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் என்பது பயிற்சியுடன் கூடிய ஒரு படிப்பு. அதில் 3 ஆண்டு பயிற்சி இருந்தாலே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தால் ஷெஃபாக மட்டும்தான் வேலை செய்யணுமா என்பது இல்லை. அதற்கு மேல் ஹோட்டல் நிர்வாகம், house management, purchase management, executive chef உள்ளிட்ட பல்வேறு படிப்புகள் உள்ளது. ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு சம்பளம் வழங்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மற்ற படிப்புகளுக்கு இல்லாத ஒரு சிறப்பு தங்குமிடம் மற்றும் உணவு ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் இலவசமாக கிடைக்கிறது. எனவே சம்பாதிக்கும் வாய்ப்பு இதில் அதிக அளவு உள்ளது. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பை பொறுத்தவரை 10ஆம் வகுப்பு முடித்துவிட்டு டிப்ளமோ இன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிக்கலாம் அல்லது +2 முடித்துவிட்டு BSc hotel management படிக்கலாம். அப்படி படிக்கும்போது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு படிப்பாகவே இது உள்ளது. எனவே ஹோட்டல் மேனேஜ்மெண்டில் மாணவர்களுக்கு உள்ள வேலை வாய்ப்பையும் வருமான வாய்ப்பையும் பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது ஒரு பட்டத்தை படித்துவிட்டு வேலை தேடும் சூழ்நிலை உருவாகாமல் 100% வேலை வாய்ப்பு தரக்கூடிய ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் சேர்ந்தால் அவர்களின் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கும் என்று தெரிவித்தார். உழவர்கரை நகராட்சிக்குட்பட்ட பொது இடங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ள வலியுறுத்தி பொதுமக்கள் மற்றும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக தூய்மை இந்தியா 2.0 திட்டத்தின் கீழ் இந்நகராட்சி பல்வேறு விழிப்புணர்வு பிரச்சாரம் மற்றும் சிறப்பு துப்புரவு பணிகள் மேற்கொண்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இன்று காலை உழவர்கரை நகராட்சி சுகாதார பணியாளர்கள் 90 பேர் மற்றும் சாரதா கங்காதரன் கல்லூரி, இந்திரா காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியை சேர்ந்த நாட்டு நலப்பணி திட்ட தன்னார்வலர்கள் 50 பேர் இணைந்து லாஸ்பேட்டை ஹெலிபேடு மைதானத்தில் துப்புரவு பணிகளை மேற்கொண்டு நெகிழ் குப்பைகள் மற்றும் இதர கழிவுகளை அகற்றினர்.
இந்நிகழ்ச்சியை நகராட்சி ஆணையர் திரு ஆ. சுரேஷ்ராஜ் அவர்கள் தொடங்கி வைத்து நீர்நிலைகளை மற்றும் பொது இடங்களில் குப்பைகளை போடாமல் அருகில் உள்ள குப்பை தொட்டியில் போடுமாறு நாட்டு நலப்பணித்திட்ட தன்னார்வலர்கள் பொதுமக்களுக்கு அறிவுறுத்துமாறு வேண்டுகோள் விடுத்தார். உடன் புதுச்சேரி மாநில நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர் திரு சதீஷ்குமார், சாரதா கங்காதரன் கல்லூரி மற்றும் இந்திரா காந்தி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணித்திட்ட அலுவலர்கள், நகராட்சி சுகாதார அதிகாரி திரு மா. ஜெய்சங்கர் மற்றும் இளநிலை பொறியாளர் சேகர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சிறப்பு துப்புரவு பணியில் ஹெலிபேடு மைதானத்தில் இருந்து சுமார் 1.75 டன் நெகிழி குப்பைகள் அகற்றப்பட்டதாக உழவர்கரை நகராட்சி ஆணையர் ஆ. சுரேஷ்ராஜ் அவர்கள் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.